இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய குருநாதர்களுடைய மூணு பேரையும் சொல்லிட்டு நான் அந்த நிகழ்ச்சிக்குள்ளார போகிறேன். மூக்குப்பொடி சித்தர் ஐயா திருவண்ணாமலை, எல்லாரும் வணங்குற ஐயா முருகக்கடவுள், சென்னை ஓட்டேரியில் இருக்கிற என்னுடைய குருநாதர் ஜீவானந்த ஐயா எனக்கு சொல்லி கொடுத்தவர். இவங்களோட ஆசீர்வாதத்தோடு நான் அந்த நிகழ்ச்சிக்குள்ளார வர்றேன். இந்த நிகழ்ச்சியில் எதை பற்றி பேச வந்திருக்கேன்னா, பணத்தால் ஏற்படக்கூடிய கடன் அது தீர்றதுக்கு என்ன வழி, இதை பற்றியும் பேச போகிறேன். அதே மாதிரி பணம் நமக்கு வியாபாரம் மூலிமா உள்ளே வர்றதுக்கு அதுக்கு என்ன வழி, இதை பற்றியும் பேச போகிறேன். இது ரெண்டை பற்றியும் முதல்ல வந்து கடன் தீர்றதுக்கு உண்டான வழியை பேசுகிறேன், அடுத்து அதை பேசுகிறேன். அதாவது நம்ம வந்து இந்த கடன் வந்து பணத்தால் ஏற்படக்கூடிய கடன் தீரணும்னா அதுக்கு வந்து ஒரு அருமையான வழி இருக்குது, எல்லாருக்குமே பொருத்தமான வழி. அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத சொல்கிறேன். இழுப்ப எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, இழுப்ப எண்ணெய். அந்த இழுப்ப எண்ணெயை நம்ம உங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. அந்த இழுப்ப எண்ணெயை நீங்கள் முதல்ல வாங்குங்க. முதல்ல வாங்கிட்டு உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ, நீங்கள் எந்த தெய்வத்தை அதிகமாக விரும்புகிறீங்களோ, யாராக இருந்தாலும் சரி, அவங்கள நீங்கள் வணங்குறது இதன் மூலியமாக விளக்கேற்றி வணங்கணும். இது விளக்கேற்றுறோம்னா சும்மா ஏனாத்தானு ஏற்றி வணங்குறதுல வந்து சாத்தியம் இல்லாத விஷயம். இதை சரியாக நான் சொல்கிற மாதிரி இயங்குனீங்கன்னா உங்கள் கடன் வந்து அதிகமாக குறைஞ்சி அதுலேருந்து மீண்டு நீங்கள் ஈஸியாக வெளில வந்துடலாம். இதுக்கான நல்ல ஒரு ரகசியமான விஷயத்தை தான் உங்கள்கிட்ட ஈஸியாக சொல்கிறேன். அதாவது என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். எத்தனையோ பேர் நிறைய கார் வாங்கியிருப்பீங்க, வண்டி வாங்கியிருப்பீங்க, இல்லை கடனாக வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க, இன்னும் நிறைய என்னென்னமோ பிரச்சனைக்கெல்லாம் ஒரு கடனாக பணத்தை வாங்கியிருப்போம். அதை வந்து நம்ம சரியாக வாங்கி கொடுத்துருவோம்னு நினச்சி தான் வாங்கியிருப்போம். யாரும் வேணும்னே வாங்குறது இல்லை. அப்போ அதை வாங்கிட்டு கொடுக்கவே முடியாமல் தள்ளி போகும்போது நமக்கு ரொம்ப அசிங்கமாகிறது, மன உளைச்சல் வர்றது, இதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ அதை தீர்க்கறதுக்கு என்ன வழின்னு தெரியாமல் மேற்கொண்டு இன்னொரு இடத்துல போய் கடன் வாங்கிடுறாங்க. அப்போ அந்த கடனை வந்து நம்ம தீர்க்கணும்னா மேற்கொண்டு கடன் ஆகிட்டே போகக்கூடாது. அப்போ இதுலேருந்து எப்படி சமாளிக்கிறது, அதுக்கான அருமையான உண்மையான வழியை சொல்கிறேன். இழுப்பெண்ணையை வாங்குங்க. அதாவது நான் சொல்கிற நேரம் வந்து ரொம்ப முக்கியம். காலையில் விடிய காலம்பரை மூணு ஒன்றுல இருந்து மூணு நாற்பது வரைக்கும் அது தெய்வங்கள் வந்து உலாவுற நேரம். அதுதான் உண்மை. அது எனக்கு நல்லா தெரியும். இதுக்கு முன்னாடி உள்ள சித்தர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இடப்பட்ட நேரம் வேற, அந்த நேரம் வந்து ரொம்ப முக்கியமான நேரம். அதில் நிறைய பேர் கேள்விப்பட்டு கோயில்களில் பல விதமாகலாம் பேசி எல்லாரும் பல விதமாக கிரிவலம் போவாங்க, என்னென்னமோலாம் நடக்கும். இது நான் அந்த நேரத்தை கணக்கிட்டு சொல்லலை. அந்த நேரத்தில் எனக்கு என் தெய்வங்கள் வந்து எப்படி வந்து எனக்கு கிடைச்சாங்கிற ரகசியம் எனக்கு தெரியும். அதனால நானுமே அதை செய்துக்கிட்டு தான் வர்றேன். நீங்களும் அந்த விஷயத்தை செஞ்சு உங்கள் கடன்லேருந்து மீண்டு வரணும். எப்படி செய்யணும், என்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். மூ ரெண்டரை மணி மூணு மணிக்கெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி குளிச்சு கிழிச்சு ரெடியாயிருங்க. உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்துக்கு வணங்குறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. உங்கள் சாமி ரூமில் உட்காருங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் அந்த சாமி ரூமுங்கிறது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த சாமி ரூமை சுத்தமாக வச்சுருப்பீங்க. இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. மற்ற இடங்கள்லாம் பண்ணலாம், சுத்தம் மரியாதைங்கிறது அந்த இடத்துல இருக்காது. அப்போ சாமி ரூமில் உட்காந்து கரெக்டாக அந்த விளக்கை மூணு ஒன்றுக்கெல்லாம் ஏற்றிருங்க. மூணு மூணு மணிக்கு வேண்டாம், மூணு ஒன்று ஆனோடனே ஏற்றுங்க. இழுப்பெண்ணெயில் ஊற்றி விளக்கு ஏற்றுங்க. விளக்கு ஏற்றிட்டு அந்த விளக்கு ஏற்றும் போது நம்மக்கிட்ட இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பஞ்சபூதங்களோட அவங்க துணையோடு தான் எல்லாம் பண்ணணும். பக்கத்தில் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுங்க. நீங்கள் எச்சி வச்சு குடிக்காத தண்ணி, அவ்வளோதான். அது கிணத்து தண்ணியாக இருக்கலாம், பைப்பு தண்ணியாக இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு தண்ணி வச்சுக்கோங்க, விளக்கு ஏற்றுங்க. மிச்ச காற்று ஆட்டோமேட்டிக்காக காற்று அங்கே இருக்கும், ஆகாயம் இருக்கும். நீங்கள் பூமியில தான் பண்ணுறீங்க. அந்த அஞ்சு பூதங்களும் பஞ்ச பூதங்களும் உங்களுக்கு துணையாக இருந்து அதை ஆரம்பிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஒன்றே ஒன்று தான். உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் யார், அதை நீங்களே முடிவெடுத்து வச்சுருப்பீங்க. உங்கள் முன்னாடி உள்ளவங்க பெரியவங்களாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவங்கள வந்து ஒம்பது தடவை சொல்லணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏழு தடவையோ பத்து தடவையோ சொல்லக்கூடாது. கரெக்டாக ஒம்பது தடவை அவங்கள நீங்கள் சொல்லணும் வாயை திறந்து. அவங்க யாரை பிடிக்குமோ அவங்கள ஒம்பது தடவை சொல்லிட்டு மௌனமாக உங்களால் எவ்வளோ நேரம் உட்காந்துருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் உட்காந்துருங்க. என்னை கடனை தீர்த்துருங்க தீர்த்துருங்களாம் நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு இது மாதிரி உட்காருங்க. உங்களுக்கான விஷயம் அவங்களுக்கு தெரியும். கரெக்டாக உங்கள் கடனை வந்து தீர்த்து கொடுத்துருவாங்க. இது வந்து உறுதியாக நடக்கும். இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் பழகிட்டீங்கன்னா யாருக்கிட்டையும் நீங்கள் கேட்க தேவையில்லை. நீங்களாக முடிவு பண்ணி அந்த விஷயத்தை நீங்கள் அதில் நல்லமா நல்ல விதமாக அந்த கடனை தீர்த்து நிம்மதியாக நீங்கள் வாழணுங்கிறது என்னுடைய ஆசை. கடனை பற்றி சொல்லிட்டேன். அடுத்து பணம் வர்றதுக்கு உண்டான வேலை. பணம் நமக்கு வரணும். அப்போ ஒரு வியாபாரம் பண்ணுவோம், ஏதோ ஒன்று பண்ணுவோம், அதன் மூலியமாக நமக்கு வரணும். அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னும் போது அதுக்கு ஒரு நல்ல விஷயம், உண்மையான விஷயம் இருக்குது. நீங்கள் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் கடையில் வாங்கணும். ஒரு கண்ணாடி டம்ளர், ஒரு எலுமிச்சம்பழம். அந்த எலுமிச்சம்பழத்தை போய் நீங்கள் பார்த்து நல்லா இருக்கா இதாக இருக்கான்லாம் பொறுக்கி எடுக்கக்கூடாது. கடைக்கார்ட்டே ஒன்று கொடுங்கன்னா அவர் கையால் எடுத்து வாங்கிக்கோங்க. அவ்வளோ, அதுதான் உங்களுக்கு வரணும். ஒரு டீ குடிக்கிற டம்ளர் மாதிரி கிளாஸில் வந்து டம்ளர் கண்ணாடியில் உள்ள டம்ளரை வாங்கிக்கோங்க. கண்ணாடியில் உள்ள டம்ளரை வாங்கிட்டு அந்த டம்ளருக்குள்ளே அந்த எலுமிச்சம்பழத்தை போடணும், தண்ணியை ஊற்றணும். நீங்கள் வியாபாரம் பண்ணுற இடம் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லார் கண்ணுக்கு தெரியணுங்கிறது கட்டாயம் இல்லை. கைப்பட்டு தட்டி விடாத ஒரு இடத்துல வச்சிருங்க, சரிங்களா? இதன் மூலிமா எப்படி உங்களுக்கு கடன் அந்த வியாபாரம் எப்படி நடந்து எப்படி பணம் உள்ளே வரும்னா, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு வீடியோ காலில் அதை காமிக்கணும்.
கரெக்டாக ஒம்பது நாள் கணக்கு. இந்த ஒம்பது இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா இன்னையிலேருந்து ஒம்பது நாள் அதை கரெக்டாக வந்து நீங்கள் காலையில் கடையாக இருந்தால் வியாபாரத்துக்கு போவீங்க. அந்த மாதிரி போய் நீங்கள் அங்கே நின்று மரியாதையாக வணங்கணும். இதில் என்னைய காப்பாற்றி கொடுங்க, வியாபாரம் நல்லா நடக்கணும்னு சொல்லி மரியாதை கேளுங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம், ஏன்னா அவங்க வந்து வரணும். அதை அவங்கள்ட்ட கேளுங்க. கேட்டுட்டு இந்த பிரச்சனை வந்து அழகாக முடிக்கிற வழி இந்த வழி தான். இந்த ஒம்பது நாளில் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் அடுத்த பழம் மாற்றிடணும். இந்த ஒம்பது நாளில் என்ன நடக்குங்கிறத நான் சொல்கிறேன். வெளியில் இருக்கிற நல்ல உள்ளங்கள் படித்தவங்களாம் நம்ம கடையில் வந்து வாங்கணும், நம்ம பொருளை வாங்கணும்னு ஆட்டோமேட்டிக்காக தேடி வருவாங்க. அப்போ உங்களுக்கு வியாபாரம் ஆகும். இப்போ தன்னால் பணம் வந்து சேர்ந்துடும். இப்போ இந்த ஒம்பது நாளுக்கு அப்புறம் ஏன் அதை மாற்றணும் அப்படின்னா அந்த விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஒம்பது நாளில் வந்து கரெக்டாக பழத்தை மாற்றிடணும். அடுத்த அன்னைக்கு மாற்றின அன்னையிலேருந்து மறுபடியும் ஒம்பது நாள் இப்படி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டீங்கன்னா என்னோடய வீடியோ கால் ஒம்பது நாளைக்கு ஒரு வாட்டி தேவைப்படாது. ஆனால் நீங்கள் மறந்துட்டு ஒரு ஏழு நாள்லேயே வந்து பழத்தை மாற்றிட்டீங்க, இல்லை ஒரு ஒம்பது நாள் முடிஞ்சு பத்தாவது நாள் பழத்தை மாற்றலைன்னா மறுபடியும் நான் வீடியோ காலில் பார்க்கணும். அதை ஏன் என்ன பார்த்து என்ன பண்ண முடியும், அதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் உங்களுக்கு பிடிச்ச உங்களை யார் தேடி வராங்களோ அந்த நல்ல சக்தியை கொண்டு வந்து என்னால் அந்த பழத்துக்குள்ளார விட முடியும். அது என்னால் முடியும். அதுக்கு நான் இங்கேருந்து உங்கள் பக்கத்தில் வரணும்னு தேவையில்லை. நீங்கள் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் செல்ஃபோன் மூலியமாக அதை காமிச்சிங்கன்னா அந்த நல்ல சக்தி அதுக்குள்ளார வந்துடுவாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நீங்கள் எப்பவும் போல் அவங்கள வணங்கணும். இதுதான் இதில் உள்ள விஷயம். இந்த விஷயத்தை பண்ணினாலே உங்களுக்கு வியாபாரம் வந்துக்கிட்டே இருக்கும். இது நிச்சயம் உறுதியாக நடக்கும். இதை நம்பி செய்யுங்க. நல்ல நம்பி செஞ்சு எல்லாருமே நல்லா கடனை பற்றியும் சொல்லிட்டேன், வர்றதை பற்றியும் சொல்லிட்டேன். நல்லபடியாக அதை செஞ்சு முடித்து முன்னுக்கு வாங்க. சின்ன வயசு ஆள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் முயற்சி பண்ணுறீங்க, சிரமப்படுறீங்க, வியாபாரம் இல்லாமல் சிரமப்படுறீங்க, கடனை கட்ட முடியல, இதுக்கு அந்த வழி, இதுக்கு இந்த வழி, இந்த மாதிரி இந்த விஷயத்தை தெளிவாக நீங்கள் செஞ்சு பண்ணுங்க. எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். ரொம்ப நல்லது.